மும்பை வெர்சஸ் பஞ்சாப் அணிகள் மோதப்போகும் எலிமினேட்டர் இரண்டாவது போட்டியில் வெற்றி பெறப்போவது யார், வெளியேறப்போவது யார்? பிரபல ஜோதிடர் வெளியிட்ட துல்லிய கணிப்பு. யாருமே எதிர்பார்க்காத திடீர் திருப்பம். அதாவது இந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் லீக் சுற்றுகள் முடிந்து இப்போது பிளே ஆஃப் சுற்றுகளிலும் இரண்டு போட்டிகள் முடிவடைந்துவிட்டது. முதல் போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்று ஃபைனலுக்கு சென்றுவிட்டது. அடுத்ததாக நடைபெற்ற முதல் எலிமினேட்டர் போட்டியில் குஜராத் அணியும் மும்பை அணியும் நேற்றைய தினம் விளையாடியது. இந்த போட்டியில் மும்பை அணி வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறிவிட்டது. குஜராத் அணி தோல்வியோடு இந்த சீசனிலிருந்து வெளியேறிவிட்டது. இப்போது அடுத்ததாக மும்பை அணியும் பஞ்சாப் அணியும் இரண்டாவது எலிமினேட்டர் மேட்சில் நாளைய தினம் பங்கேற்க உள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணிதான் இறுதிப் போட்டியில் ஆர்சிபி அணியோடு மோதும். ஆகவே இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு இந்த இரு அணிகளின் ரசிகர்களை தாண்டி ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் மாறியிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவார் என்ற ஜோதிட கணிப்புகளும் தற்போது வெளியாகியிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்த போட்டி நடைபெறும் நாளைய தினமான ஞாயிற்றுக்கிழமையும் அதே போல போட்டி நடைபெறும் தேதியையும் அதனுடன் இந்த இரு அணி கேப்டன்கள் ஜாதக கட்டங்களையும் கணித்து பார்த்ததில் இந்த போட்டி நடைபெறும் தேதியான நாளைய தேதி என்பது, அதாவது ஒன்றாம் தேதி என்பது பஞ்சாப் அணி கேப்டனுக்கு சாதகமான தேதியாகும். இதுவே ஒன்றாம் தேதி என்பது மும்பை அணி கேப்டன் பாண்டியாவுக்கு சாதகமற்ற தேதியாகும். ஆனால் இந்த போட்டி நடைபெறும் கிழமையின் அடிப்படையில் பார்த்தால் ஞாயிற்றுக்கிழமை என்பது பாண்டியாவுக்குத்தான் அதிர்ஷ்டம் மிகுந்த கிழமையாகும். இவரது ராசி, நட்சத்திரம் மற்றும் ஜாதக கட்டங்கள் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் இவருக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடியதாக மாறியிருக்கிறது. அதுவே பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பது ஓரளவுக்கு சாதகமான கிழமையாகும். ஆனால் பாண்டியா அளவுக்கு சிறப்பான கிழமை கிடையாது. அதே போல இந்த போட்டி நடைபெறும் தினத்தில் ஊதா நிறம் என்பதுதான் அதிர்ஷ்டம் நிறைந்த நிறமாகும். அதன் அடிப்படையில் பார்த்தால் ஊதா நிறம் என்பது மும்பை அணியின் ஜெர்சியின் கலராகும். ஆகவே நிறத்தின் அடிப்படையிலும் இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது மும்பை அணிக்கே அதிகமாக உள்ளது. அதே சமயம் இந்த இரு அணி கேப்டன்களின் பெயர் ராசிகளின் அடிப்படையில் பார்த்தால் இந்த போட்டியில் பஞ்சாப் அணி வெற்றி பெறுவதற்கு மிக அதிக வாய்ப்புகள் தெரிகிறது. ஆக இந்த போட்டியில் ஜோதிட கணிப்புகளின்படி அனைத்து விதமான கணிப்புகளையும் வைத்து பார்த்ததில் இரு அணிகளுக்குமே ஒரு சில இடத்தில் சாதகங்களும் ஒரு சில இடத்தில் பாதகங்களும் இருக்கிறது. ஆனால் அணியின் பலத்தை வைத்து பார்த்தால் பஞ்சாப் அணியை விட மும்பை அணி பலம் வாய்ந்த அணியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஜாஸ்பிரீத் பும்ரா, ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், ஹார்திக் பாண்டியா உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நிறைய பேர் மும்பை அணியில் உள்ளனர். ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது நாளைய போட்டியில் மும்பை அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பற்றியும் எந்த அணி ஆர்சிபி அணியுடன் இறுதிப் போட்டியில் மோத வேண்டும் என்பதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.